மேல பைத்தியமா இருந்தா கடைசியில்தான் தெரிஞ்சு அண்ணனே பைத்தியம்னு அந்த மாதிரி ஆயிபோச்சு கதை பேச்சாளர் போயிட்டு பேசிட்டு ஒரு வாங்கிட்டு ஹோட்டல சாப்பிட்டு தூங்கி போறாள் அவரை கொண்டு நீங்க திடீர் ஒரு தலைவர் ஆக்கி காரு வீடு இவ்வளவு மக்கள் முப்பத்தஞ்சு ஓட்டுன்னு கொடுத்தோன்னே அவருக்கு பதறிட்டு எப்படி நிர்வாகம் பண்ணு இவனெல்லாம் போயிட்டான சரி இல்லனா இன்னும் நிறைய பேர் வந்து ஒருவேளை இவரு எம்எல்ஏ இருக்க மாட்டேன் அவன் எம்எல்ஏங்களேன் இவர் பயில் சொல்ல முடியாது இவர் அந்த பயத்தில் உள்ளவர் சசிகராவே ஓரம் கட்டிட்டாங்க நம்மளாம் எம்மாத்திரம் நினைக்கக்கூடிய ஆளு இவர் இவர் பெரிய பயந்தாங்கொழி வெளியில அப்படி காட்டிக்க மாட்டார் அவர் அவருடைய நிர்வாகம் டோட்டலா டேமேஜுங்க ஏன்னா ஒரு மாவட்ட செயலாளர் தொகுதி செயலாளர் யாருக்கு பவர் கொடுக்கணும் எதுவுமே தெரியல ஒரு தொகுதினா ஒரு தொகுதி தானே ஒரு தொகுதியா முப்பத்தெட்டு தொகுதியா பிரிங்கிற அப்ப மனத ஒரு அப்செட் ஆயிட்டாப்ல அண்ணன் மேல பைத்தியமா அம்மா கடைசியில தான்டா தெரிஞ்சுன்னு அண்ணனே பைத்தியம்னு அந்த மாதிரி ஆகி போச்சு கதை இனிமேல் நம்ம இருக்க வேண்டாம் நம்ம வெளியே போயிருந்துட்டு வெளியே வந்துட்டோம் வெளியே வந்து இனிமேல் சும்மா இருந்தரக்கூடாது மக்களுக்கு நம்ம என்ன நினைச்சோமோ அந்த அதிகாரத்தை நம்ம செய்யும் அந்த அது ஒரு நம்ம அதிகாரத்துல இருந்தா தான் செய்ய முடியும் நம்ம ஒரு அரசியல இருக்கணும் இயக்கத்துல இருக்கணும் அது திமுக இருந்தா சரியாதுன்னு நம்பி நாங்க இங்க வந்திருக்கோம்